வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
விஜய்கிட்ட இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிஹேவியர் இருக்கு, கட்சியும் ஆக்டிவா செயல்படல. ஆனா ஒரு மாதிரி ஒரு சின்ன அட்ராக்ஷன் இருக்கு. இப்போ ஈவன் வைத்தியலிங்கம் ஜாயின் பண்ண போறதா செய்திகள் வருது. இப்போ ஒரு 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் உள்ள அமைச்சர்களா இருந்தவங்க விஜயை தேடி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சிக்கு ஒரு இமேஜ் கூட தானே செய்யும், டாக் ஆஃப் the நியூஸா இருக்க தானே செய்யும். அது
நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டு பாதியாக பிரிக்கணுங்க.
ம்
ஒன்று வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு ஒரு பர்செப்ஷனில், அதாவது பர்செப்ஷன் என்னென்னா ஒரு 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 புரிதல், ஒரு தோரணை, ஒரு காட்டுதல்.
ம்
இப்போது நீங்கள் வாஷிங் மிஷின் போவீங்க வாங்குறதுக்கு, நீங்கள் ஒன்று மனசில் வச்சுருப்பீங்க, அதை விற்கணும்னு நினைக்கிறவர் அவர்கிட்ட அதுதான் இருக்கும், நீங்கள் கேட்டது இருக்காது.
ம் ம் ம்
சார் இது அப்படியே துவைக்கும், துவைச்சே பாதி உள்ளே காய வச்சிரும், சோப்பு கம்மியாக வந்தும், தண்ணிக்கு வந்து செலவு கம்மியாகும், வோல்டேஜ் பிரச்சனை இது தாங்கும் அப்படின்லாம் சொல்லுவார்.
ம்
இதெல்லாம் நமக்கு தெரியுமா? ஆனால் அந்த பேசுகிற விதம், அந்த தோரணை கண்ணு, அதுதான் பர்செப்ஷன்.
ம் கன்வின்சிங்கா.
அந்த பர்செப்ஷனுக்கு அப்படி ஒரு பொருளை வித்துடுறது. அது நல்ல பொருளா கெட்ட பொருளான்னு அதை நீங்கள் ஓட்டி பார்த்தோ இல்லை அதை யூஸ் பண்ணி பயன்படுத்தினதுக்கப்புறம் தான் தெரியும்.
ம்
அந்த மாதிரி பர்செப்ஷனுக்கு வைத்திலிங்கம் போன்றவர்களும் செங்கோட்டையன் போய் சேர்றது பர்செப்ஷனுக்கு உதவும். அது என்ன, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அது நல்ல கேட்சா கெட்ட கேட்சான்றது அப்புறமா தான் தெரியும். இது ஒரு பார்வை. இந்த பர்செப்ஷனில் ஆமாம் தாவேக்காக்கு அது பலம், வைத்திலிங்கம் போன்றவர்கள் தவெகவில் சேருவாங்கன்னு செய்தி வர்றது தவெகவுக்கு பலம்.
ம்
இப்போ நிதர்சனமான உண்மைக்கு நான் வரேன். அதாவது அரசியல்னா என்னன்றதுக்கு வரேன். அது பார்வை, அது உண்மையா இல்லை அது நிரந்தரமா, அது நடக்குமா, அது வாக்கா மாறுமா, எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம் ம் பார்வை.
அது பார்வை, பொது அறிவு பார்வை.
ம் ம்
இப்போ நிதர்சனத்துக்கு வரும்போது வைத்திலிங்கம் எம்எல்ஏ ஆகிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்கா இல்லையா?
வைத்தியலிங்கம் ஒருவேளை டிவிகேல ஜாயின் பண்ணா ஓரளவுக்கு டஃப் கொடுக்கலாம், வின் பண்ணுவாராங்கிறது.
ஜாயின் பண்ணா, ஏன்னா அதிமுகவில் ரெட்டலை இல்லை.
ம் ம் இல்லை.
வான்னா இவர் என்ன சொல்லுவார், நான் வந்தால் ஓபிஎஸோடு தான் வருவேன்னு. அவரு வேணான்னா இல்லைன்னா அவரோட தான் வரும், அப்போ நீயும் வேணாம், திமுகவில் போய் சேர முடியாது.
ம் ம் ம்
மேபி அவர் திமுகவில் கேட்டால் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அகாமடேட்டிவாக இருக்கார், யார் வந்தாலும் வாங்க, எங்கள் கதவு திறந்தே தான் இருக்குது, யார் வேணாலும் வாங்க.
ம்
என்னப்பா கடந்த காலத்தில் என்னை பற்றி திட்டினியப்பா, அது பரவாயில்லப்பா, நானே மறந்துட்டேன்ப்பா. சேகர் பாபு பாருங்க எப்படி இருக்கிறாரு, எப்படி இருந்தவர் இப்போ எப்படி ஆக்கியிருக்கோம் பாருங்க. முன்னாடியெல்லாம் ஒரு காலத்தில் இப்படி இப்படின்னு dmk பார்த்தா, இப்போ இப்படி இப்படின்றாரு.
ம் ம்
எப்படி இருந்தாலும் எப்படி ஆக்கி வச்சிருக்க பாருங்க. அதை விடவா நீங்கள் திட்டிட்டீங்க. வைத்திலிங்கம் அவர்களும் பேசியிருக்கிறார் கடுமையான சொல்லுல, சட்டமன்றத்துக்கு வெளியிலையும் சரி சட்டமன்றத்துலேயும் வந்து கோபத்தை காட்டியவர் தான்.
ம் ம் ம்
அந்த வைத்திலிங்கம் போனாலும் திமுக தலைவர் மறப்போம் மன்னிப்போம், அண்ணன் முதலமைச்சராக ஏற்றுக்கிறீங்களா?
ம்
யாராக இருந்தாலும் வாங்க, மறப்போம் மன்னிப்போம், அவ்வளோதான், ஏற்றுக்குவார், பிரச்சனை கிடையாது, போகலாம். ஆனால் ஏதோ சம் காரணத்தால வைத்திலிங்கத்துக்கு அங்கே போகிறதுக்கு மனசு இல்லை. நான் திமுக பிரீடு கிடையாது, நான் அண்ணா திமுக பிரீடு, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஏதோ அடம். அப்போது ரெட்டலையும் இல்லை, சூரியனும் இல்லை. ரெட்டலையும் சூரியனும் இல்லாமல் சுயேட்சையாவோ இல்லை குக்கர்லேயோ நின்னா இவர் போனி ஆவாரா அப்படின்ற அந்த கேள்வி இல்லை. அப்போ நான் எம்எல்ஏ ஆகும். அப்போ எங்கே போனால் எம்எல்ஏ ஆகலாம்? எதனா ஒரு இயக்கம் வேணும்ல, எனக்குன்னு எதனா ஒரு ஒரு பின்பலம், எனக்குன்னு ஒரு ஒரு 20,000 ஓட்டு இருக்குது. செங்கோட்டையனுக்கு இதே தான், சொந்த செல்வாக்கில் ஒரு 20,000 ஓட்டு இருக்குது. அந்த 20,000 ஓட்டை எதனா ஒரு கட்சிக்கு செலுத்துனா நான் ஜெயிச்சிருவேன். ஆனால் கட்சி இல்லாமல் நானே தனியாக நின்னா என் ஓட்டு அதோட நின்றுடும். அப்போ நான் எம்எல்ஏ ஆகிறதே கஷ்டம். அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, ஓகே vijay வந்து ஆப்ஷன். அப்போ கட்சிக்காரர்களுக்கும் இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நாளைக்கு திமுகவில் யாருக்கும் சீட்டு கொடுக்கல. இப்போ உதாரணத்துக்கு நேற்று ஆடலரசன் போயிருக்காரு அறிவாலயத்துக்கு. போனால் போலீஸ் வந்து அப்படியே மிரப்பா நின்று யூனிஃபார்ம்லாம் போட்டுன்னு சிஎம் பிஸியாக இருக்காரு. அவங்கெல்லாம் உழைச்சிட்டு கஷ்டப்பட்டதுனால தான் இவர் சிஎம். இந்த உண்மை உழைச்ச கட்சிக்காரருக்கு தெரியும், ஆனால் போலீஸுக்கு தெரியுமா? நாளைக்கு ஆட்சி மாறினா முதல்ல இந்த போலீஸ் என்ன பண்ணும், எங்கே போய் நிற்கும் பாதுகாப்பு? புதுசாக யாருனா சிஎம் வந்து அங்கே போய் நிற்கும். இதே கலைஞராக இருந்தால் யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பார். காவல்துறை அண்ணா அறிவாலயத்துக்கு உள்ளெல்லாம் அவர் சேர்க்க மாட்டார். அந்த வெளியில் அந்த இது இருக்குது வரும் பார்க்கிங் ஏரியா, அதோடு சரி. அதுக்கு மேலே வந்து ஆர்எஸ் பாரதி போன்றவர்கள், டிகேஎஸ் இளங்கோவன் போன்றவர்கள், இல்லை அங்கே வந்துட்டு நம்ம அங்கே அன்பகத்தில் இருக்கக்கூடிய கலை அவர்கள், அது போல் அங்கே ஒரு 7-8 பேர் இருப்பாங்க. அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி கலைஞரை சுற்றி 3 லைன் நிற்கும். ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் லைன், அதாவது துரைமுருகன், பேராசிரியர், அது மாதிரி ஒரு ஒரு லைன் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க. அதை தாண்டி பார்க்க வரவங்க வெயிட் பண்ணுவாங்க. அப்போ இவர் பார்க்கும்போது என்னன்னா அவரோட அந்த தொலைநோக்கு பார்வை பாருங்க, கூட இருக்கிறது யாரு, அது எப்பயுமே டெய்லி உட்கார்றது. அடுத்து ஒரு லைன் தெரியும், அடுத்து ஒரு லைன் தெரியும். அப்போ அடுத்த லைனில் இருக்கவங்க பார்க்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு டக்குன்னு சண்முகநாதன் பார்ப்பாங்க. அது எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன், பொலிட்டிக்கலாக சொல்கிறேன். அப்புறம் இவர் சிஎம்ஏ வந்து வெளியில் சத்தம் கித்தம் வருதுன்னொடனே போயிட்டு என்ன சத்தம் அப்படின்னா, இவர் நீ எப்போ வேணால் நான் பார்க்க வரலாம். ஒரு தலைவர் என்ன பண்ணோம், அந்த கோவப்படுற எம்எல்ஏவை சாந்தம் பண்ணும்.
கூல் பண்ணும்,
திருத்துறைப்பூண்டி எப்படி இருந்தாலும் கம்யூனிஸ்ட் தான் கேட்பாங்க, திருப்பி கொடுப்பாங்க. இப்போ இவருக்கு கஷ்டம் தான் சீட்டு, அதை மனசுல வச்சுன்னு கூட போயிருப்பார், தலைவரை பார்த்து வணக்கம் வச்சு சீட்டு வாங்கணுன்ட்டு. இப்போ நாளைக்கு இவருக்கும் இதே மாதிரி ஒரு நிலைமை வருது. இந்த இவர் எக்ஸ்எம்எல்ஏ வந்துட்டு போயிட்டு தாவேகளை சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி அதிமுக வாங்க, கோயம்புத்தூர்ல நிறைய பேர் சீட்டு கேட்பாங்க. ஒரு சீட்டுக்கு மற்ற இடத்துலலாம் 2 பேர் கேட்டால் அதிகம்னா கோயம்புத்தூர்ல 8 பேர் கேட்பாங்க அதிமுகவில் சீட்டு. சேலத்தில் 8 பேர் கேட்பாங்க. கோவம் இருக்கும், எனக்கு கொடுக்கல, ஒருத்தர் தான் வாய்ப்பு கொடுக்க முடியும். கூட்டணிக்கு போயிடுச்சுன்னா அந்த சீட்டு அந்த ஒருத்தருக்கும் வாய்ப்பு இல்லைன்னா அவர் கோவம் இருக்கும்ல, அந்த கோவத்தை அவர் எப்படி காட்டுவார் அந்த நேரத்தில்? அவரும் அரசியல்வாதி தானே, அவர் சக்திக்கு அவர் அரசியல்வாதி தானே. தலைமை மேலே கோவம் இருக்குது, தலைமை என்னை மதிக்கலை, எனக்கு சீட்டு கொடுக்கல, எனக்கு அங்கீகாரம் கொடுக்கல, என்ன பண்ணுவார் அவரு?
tvk நோக்கி போறது
tvk நோக்கி. இப்போ போன வாட்டி கே நகர் தனசேகரன் இருந்தார்.
அருமையான வேலைக்காரர். இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரோட இப்போ சமீபத்தில் கூட்டத்தெல்லாம் கூட்டி எல்லாம் போட்டார்.
ம்.
அண்ணா போய் பிரச்சனை பண்ணார், எனக்கு சீட்டு கொடுக்கல.
ம். ம்.
அன்னைக்கு தேதியில் தவெக இல்லை, இருந்திருந்தால் அவர் தவெக கதவும் தட்டியிருப்பார்.
ம்.
நான் இயல்பான அரசியல் பேசுகிறேன்.
ம்.
நிறைய சீனியரை சைட்லைன் பண்ணி ஜூனியருக்கு கொடுப்பீங்க, ஜூனியருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு எதிர்பார்த்தவருக்கு இது பண்ணுவீங்க.
ம்.
என்னங்க அரசியலில் வந்து பல லட்சங்கள் அப்படி அசால்ட்டாக செலவாகும்.
ம்.
நீங்கள் 5000 பேரை கூப்பிட்டு ஒரு பேரணி போட்டிங்கன்னா பல லட்சம் ஆகிடும்.
ம்.
தொடர்ந்து அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், அம்மா பிறந்த நாள், கலைஞர் பிறந்த நாள், இந்த மாதிரி வருஷம் பூரா செலவு செலவு செலவு.
ம்.
கட்சிக்காரன் காது குத்து இருக்கும், மாரியம்மன் திருவிழா இருக்கும், மாதா ஊர்வலம் இருக்கும், அப்புறம் ரம்ஜான் வரும், எல்லாத்தையும் செலவு பண்ணணும்.
ம்.
ஊழல்வாதியாக மாறுறான்னா ஏன் மாறுறான்?
இவ்வளோ செலவு பண்ணாதான் அந்த பொசிஷனை.
இதெல்லாம் யாரு காரணம்? கட்சி தலைமை தானே காரணம். கீழே இருக்கிற கவுன்சிலர் இம்மா துட்டு வாங்குறான்னா யாரு காரணம்?
ம்.
பதவிக்கு வர்றதுக்கு போஸ்டர் ஒட்டணும், அதை ஒட்டணும், விளம்பரம் பண்ணணும், இவ்வளோத்தையும் பண்ணுறீங்க. பேமெண்ட் ஓரத்தில் போஸ்டர் போர்டிங் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்குறீங்களா?
ம். ம்.
அப்படி அப்படியே பெருசு பெருசாக வைக்கிறது. அஞ்சா நெஞ்சனே, நாளைய எதிர்காலமே, நிரந்தர முதல்வரே, வருங்கால முதல்வரே, இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த காசெல்லாம் அவங்க எங்கே வசூல் பண்ணுவாங்க? அதனால் இவங்களும் மோசமாயிட்டாங்க, அவங்களும் மோசமாயிட்டாங்க. இதில் இந்த சிஸ்டம் என்னன்னே தெரியாமல் இவர் வர்றாரு. யார்? தவெக விஜய்.
ம்.
அவர் என்ன பண்ணுவார்? நிறைய பேரை கடன்காரனாக்க போகிறார்.
ம். ம்.
சீட்டு கொடுப்பாங்க. இந்த கட்சியில் உண்மையில் ஏழை பாழைகள் இருக்கிறாங்க, பொறுப்பில் இருக்கிறாங்க, நல்ல விஷயம். சீட்டுன்னு போய் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஏங்க நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, தாலியை அடமானம் வச்சு, வீட்டு அம்மாவோட மோதிரம் வளையலெல்லாம் அடமானம் வச்சு கூட்டம் போட்ட திமுககாரரையும் அண்ணா திமுககாரரையும் காங்கிரஸ்காரர்களையும் எனக்கு தெரியும். பிஜேபிக்காரங்க உஷாரு செய்ய மாட்டாங்க.
ம்.
அங்கே போயிட்டு காரியகர்த்தா வந்தே மாதரம் அப்படின்னு பேசிட்டு எதிரில் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு புளி சாதம் கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றி போயிடுவாங்க.
ம்.
இவங்க அப்படி கிடையாது. அதுலேயுமே இன்னும் இந்த திராவிட கட்சிகள் இருக்குது பாருங்கள், 10 மணி ஆனால் வந்து கடைக்கு போகணும், இல்லை கை வந்து சேக்காகும். அதுவும் அது போயிட்டு வந்து எதுவுமே சாப்பிடாதவங்க கூட ஹோட்டலுக்கு போனால் அன்றைக்கி வான்கோழி பிரியாணி தான் கேட்பாங்க. இதெல்லாம் இந்த செயலாளர், கவுன்சிலரு, மாவட்ட நிர்வாகிகள் படுற பாடு.
ம். ம். ம்.
இதுதான் இங்கே சிஸ்டம். இப்போ விஜய்க்கு வந்துட்டு சரி சீட்டு கொடுப்பாரு, எவ்வளோ செலவு பண்ணுவாங்க. இந்த சிஸ்டத்தை நான் உருவாக்கல, இந்த சிஸ்டத்தில் இருக்கிறத சொல்கிறேன்.
ம்.
உடனே இப்போ பத்திரிகையாளரே இப்படி பேசுகிறாரு, இப்போ நான் எனக்கு மறைக்க வேண்டியதில்லை, இது மோசமான அரசியல் இருக்குது.
என்ன சிஸ்டம் இருக்கோ அதை எக்ஸ்பிளைன் பண்றீங்க.
ஆமாம், நீங்கள் விற்கிறீங்க ஓட்டை, அவங்க வாங்குறாங்க.
ம். ஆ.
அதுக்கப்புறம் வாங்கினவர் என்ன பண்ணுறாரு, அதை வைத்து ஊழல் செய்கிறார். இது இருக்குதானே.
ம்.
இப்போ இதில் விஜய் என்ன புதுசாக மாற்றம் சொன்னார்ல, அங்கே என்ன மாற்றம், எனக்கு வெங்காய மாற்றம் இருக்குன்னு எனக்கு தெரியல. வைத்தியலிங்கம் கேஸ் இருக்கா சார் மேலே?
ம். ம்.
அமெரிக்காவில் இருந்த வெள்ளைக்காரனுக்கே ஊழலுக்கு காசு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தீர்ப்பே ஆச்சு ஹவுசிங் மினிஸ்டராக இருக்கும்போது.
ம்ஹ்ம். ம். ம்.
இவர் இந்த கட்சியில் வர மாதிரி வருது பேச்சு. அது வந்து I think ID கம்பெனிக்கு காசு கொடுத்தது, நிலம் வந்து தூக்கி கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா காசுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அவர் செங்கோட்டையன் டிரான்ஸ்போர்ட் துறையில் என்ன பண்ணார்?
ம்.
புனிதமான ஆட்சி, தூய்மையான ஆட்சி தரும்னு. முதல்ல அப்படின்னா நீங்களே இருக்கக்கூடாது அரசியலில்.
வாச்சாத்தியில் என்ன கொள்கை ரீதியாக நீங்கள் என்ன பண்ணீங்க? வாச்சாத்தி கதை தெரியாதா? சத்தியமங்கலத்தில் இருக்கிறவங்க கிட்டயோ இல்லை அந்த சைடு ஈரோட்டில் இருக்கிறவங்க, தருமபுரியில் இருக்கிறவங்களோட அந்த காடுகளில் இருக்கிறவங்களோட பிரச்சனை உங்களுக்கு தெரியாதா? என்னெல்லாம் வனத்துறை பண்ணுச்சுன்னு தெரியாதா? பெண்கள் எப்படி பாலியல் செட்டிலுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியாதா? மறைச்சிட்டிங்கல்ல, அவரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சைடு ஆதவர்ஜுனா அவர் என்ன தொழில் பண்ணார்? அவர் எதனா ராமர் பிள்ளை மாரி பெட்ரோல் எதனா கண்டுபிடிச்சாரா? என்ன தொழில்? நான் பேர் சொல்ல விரும்பல. பேராசிரியர் ஒருத்தர் வீட்டுக்கு போகிறாரு, கால் வைக்கிறாரு, வழுக்குது. என்னப்பா இதுன்னா கிரானைட்டு கிரானைட்டுன்னா. அப்போ அவர் பேரை கேட்கும்போது தேசப்பிதா பேர் சொல்கிறாரு.
ம்.
சொல்கிறாரு, ஒன்று பேரை மாற்று, என்ன வியாபாரம் பண்ணுறாரு? ஸ்பிரிட்டுன்னு ஸ்பிரிட்டுன்னு. எது ஸ்பிரிட்டா அப்படின்னா இப்போ கள்ளச்சாராயமா அப்படின்றாரு கிண்டலா. ஒன்று பேரை மாற்று, இல்லை தொழிலை மாற்றுன்னாரு. இந்த தைரியம் எத்தனை தலைவருக்கு வரும்?
ம். ம்.
அதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கிற விஷயம். இதெல்லாம் விஜய்க்கு புரியுமா புரியாதா தெரியுமா? இப்போ இவங்கெல்லாம் போய் சேர்றாங்கன்னா அவங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தேடுவாங்க.
ம்.
அந்த தேடுதலில் போவாங்க. ஒரு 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 அதாவது கேஷுவலாக நாளைக்கு இப்போது விசிகால தான் இருந்தார் இவர். யார்?
ஆதவ்.
ஆதவ். விசிகேல சிறுபான்மையினரோட நலனு, அம்பேத்கர், பெரியார் பேசி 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 பயங்கரமாக பேசினார். ஒரே ஒரு எம்பி சீட்டு கிடைக்கலன்னா சமூக நீதியை தூக்கி டம்ளர் இருந்த தண்ணி மாதிரி கீழே ஊற்றிட்டாப்புல.
திருமாவளவனே.
எங்கே போச்சு அப்போ அந்த போராட்ட குணம்?
ம்.
இதே நாளைக்கு விசிகால வேறு யாருன்னா சீட்டு கொடுக்கலன்னா அவங்களும் தவெக போவாங்களா? செட் ஆகுமா?
ம்.
போகும்போது பா யாருப்பா எவ்வளோப்பா செலவு பண்ணுமோ அதை அண்ணனுக்கு கொடுத்துடலாம், நான் வெளியிலேருந்து வந்துடுறேன், மற்ற கட்சியிலேருந்து சீட்டு கொடுத்துடலாம். இது என்னன்னா இப்போ எல்லாம் குஷியாக இருக்கிறாங்க. தவெக மாவட்ட செயலர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு ஆசையில் இருப்பாங்க, நம்ம ஒரு சீட்டில் நிற்கலான்னு.
ம். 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 ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் தவெக நிர்வாகிக்கு சீட்டு போச்சா?
ம். ம்.
ஒரத்தநாடில் வைத்தியலிங்கம் போய் சேர்ந்தா தவெக நிர்வாகி சீட்டு போச்சா?
ம். ம். ம்.
இந்த மாதிரி போய் போய் சேர கஷ்டப்பட்டு 84லேருந்து கூட டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு அன்னிலேருந்து விஜய் கூட இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தடவை
ம். இல்ல, ஏற்கனவே தவெகக்கு கேண்டிடேட் இல்லங்கிறது தானே பிரச்சனை. இப்போ கேண்டிடேட்ஸ் கிடைச்சு.
அதுதான் கேண்டிடேட் இல்லை. கரெக்டாக சொன்னீங்க. நான் இவ்வளோ நேரம் சொன்னதை நீங்கள் ஒரு லைனில் சொன்னீங்க அழகா.
ம்.
கேண்டிடேட் இல்லை, அதனால யார் வந்தாலும் சேர்த்துக்கலாம்.
அப்போ
பஸ்ஸில் இந்த எல்லோ கலர் பஸ்ஸில் எவ்வளோ பேர் வந்தாலும் சேர்க்கலாம்.
ம். ம்.
பச்சை பஸ்ஸில் கொஞ்சம் சீட்டு இருக்குது, சிவப்பு பஸ் dmk எல்லாம் சீட்டு ஃபுல்லு.
ம். ம்.
அதுக்கு மேலே எதுனா டிக்கெட்டே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல ஒரு 2-3 டிக்கெட் விடுவோம், ஈக்யூலாம் ரிலீஸ் பண்ணுவாங்க போல இருக்குது.
ம்.
இப்போ கமல் அவர்கள் வராரு, கமலுக்கு எத்தனை சீட்டுன்னு தெரியலையே. இல்லை எனக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதனா வந்து புரிஞ்சு புரியாத மாதிரி பேசிட்டு, அறிந்து அறியாத மாதிரி பேசிட்டு கூட போகலாம் கமல் அவர்கள்.
ம். ம். ம்.
என்னன்னு தெரியல, போக போக பார்க்கணும். வேடிக்கையான அரசியல்.
ம். ம்.
அதாவது நிறைய செய்திகள் வந்து இன்னும் நாட்டு மக்களுக்கு புரிய வரும்.
ம். ம்.
மாற்று அரசியல் என்பது விஜய் வந்து கொடுக்கவில்லை.
ம்.
மாற்று அரசியல் என்ற போக்கில் விஜய் அவர்கள் தன்னுடைய நீண்டகால நண்பரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜெயிப்பதற்கு உண்டான வியூகங்களையும் வழிவகைகளையும் அருமையாக அமைச்சு கொடுக்குறாருன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ விஜய் வந்து dmk வை வந்து எதிர்த்தா கூட அவர் வந்து ரீப்ளேஸ் பண்ண நினைக்கிறது வந்து ஏடிஎம்கேவோட பிளேஸை தான்.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
ஆனா அதை ஏடிஎம்கே இன்னமும் ப்ரிடிக்ட் பண்ணாம இருக்காங்களா? விஜயை வந்து சரியா கால்குலேட்டா டீல் பண்ணலையா?
லென்த் டைம் லென்த் கொடுக்குறாங்க. விஜய் வந்து இன்னும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கலை.
ம்.
நயினார் நாகேந்திரன் போன்றவர்களை செங்கோட்டையன் டார்கெட் பண்றாரு. செங்கோட்டையன் அதிமுக இருக்க கீழமையில் இருக்கக்கூடியவர்களை பத்தி பேசுறாரு. விஜய் என்னைக்கு பேசுறாரோ, இல்ல விஜய் கூட்டணிக்கு வரவே மாட்டாரு, 100 விழுக்காடு என்னைக்கு கன்ஃபார்ம் ஆகுதோ அன்னைக்கு அதிமுகவும் ஃபயர் பண்ணுவாங்க. சி வி சண்முகம்லாம் சும்மா இருப்பாரா? அவர் ரேஞ்சுக்கு கலாய்ப்பாரு. இன்னைக்கு நேற்று பார்த்தீங்க, நேற்று வந்து இலக்கிய தமிழில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் பேசினதை நீங்கள் பார்த்தீங்க. வளர்மதி அவர்கள் கூட்டத்தில் சவுண்ட் விட்டு நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, பார்ப்பீங்க. விஜயகாந்த் அவர்களே வந்து படுகு போட்டு அயன் பண்ணவங்க அவங்களாம். யாரா கருப்பு எம்ஜிஆர்?
ஆனா இன்னுமே டிவிகேவை வந்து கூட்டணிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே.
அதுதான் அதிமுக செய்கின்ற தவறு, பிழை. அதாவது நம்ம வச்சு ஏமாத்துறது, காலதாமதம் பண்றதுன்னு இருக்குல்ல. இப்போ அவங்கள கேட்டால் தாவேக்காக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. தவெக புது கட்சி, 2% வாங்கினாலும் வளர்ச்சி, 20% வாங்கினாலும் வளர்ச்சி, 2 சீட்டு வாங்கினாலும் வளர்ச்சி, ஆட்சியே வரலனாலும் இவ்வளோ ஓட்டுக்குது பாரு, எதையோ ஒரு கதையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க அவங்க? கான்ஃபிடண்டாக இருங்க மக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிஎம்மா விஜய் வர போறாருன்றதா உண்மை பொருள். அதில் அது நடக்குமா? வாய்ப்பே கிடையாது. எனக்கு வந்து விஜயின்னு இல்லை அந்த இடத்துல. சிவகார்த்திகேயன் வந்து கட்சி தொடங்கி இருந்தாலும் நான் அதை தான் சொல்லுவேன். இல்லை Rajini sir super star, super star, அவரே கட்சி தொடங்கியிருந்தாலும் நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா அரசியல்ன்றது படம் அல்ல. ஒரு வட்ட செயலாளர் நிற்பான் அப்படி தெம்பா, ஆக்டர்னா உங்கள் வீட்டில் வச்சுக்கோ, தேட்டரில் வச்சுக்கோ, பூத்தில் வந்து சவுண்ட் விடுற அடங்குன்னுவாங்க. இதெல்லாம் நடந்துருக்குது. சரத்குமார் அவர்களுக்கு ஒரு சில நேரத்தில் அங்கே இருக்கிற பயத்தை காட்ட பரமானா காட்டியிருக்கிறாங்க. நாட்டாம தீர்ப்பை மாற்று, இது மாதிரிலாம் கமெண்ட் வருங்க அங்கே பேசும்போது. கரத தியாகராஜனுக்கும் ஒரு நடிகருக்கும் சண்டை ஆகுது. 2 நிமிஷம் டைம் தரேன் போயிருன்றாப்புல கரத தியாகராஜன் மயிலாப்பூரில். 2 நிமிஷம் போறியா இல்லை நடக்கிறதே வேறன்றாப்புல. அந்த நடிகரும் இப்போ நான்லாம் சின்ன ரிப்போர்ட்ரு, அப்போ புதுசு. நானும் பார்க்குறேன் இந்த நடிகர் என்னெல்லாம் பண்ணியிருப்பார், ஏதோ பண்ணுவார் அப்படின்னா சத்தமே இல்லாமல் போனார். அந்த நடிகர் பேர் நான் சொன்னால் நல்லா இருக்கு. அப்போ அந்த டெரெயினில் வந்துட்டு அந்த அந்த நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அது கதையே வேற. வெற்றிவேலு ஒரு நேரத்தில் மதுசூதனுக்கும் அவருக்கும் தகராறு. மதுசூதன் ஆட்டோவில் உக்காந்துக்கிறாரு, ஆட்டோ இப்படி கைப்பிடிச்சு ஆட்டோவோட தூக்குறாரு, அப்படியே சாச்சிட்டான்றாரு. அந்த காலத்தில் சமூக ஊடகங்கள்லாம் கிடையாது, அப்படியே சாட்சி விட்டுருவோம் பரவாயில்லையா அப்படின்றாரு. அதே மாதிரி வீட்டில் ஜெயலலிதா அம்மா வீட்டில் போயிட்டு அங்கே இவர் உள்ள விடல, எல்லாரும் போய் 3-4 பேர் தெலுங்குலேயே பேசிட்டு வந்துட்டேன். வட சென்னையில் தெலுங்கு பேசி அரசியல் பண்ணுறது ஜாஸ்தி. நன்றி உபயதாரர் சாயர் பாபு எல்லாம் பண்ணிட்டாங்க. வெற்றி வேலால தாங்க முடியல. இப்போ இன்னைக்கு ஆடலரசன் எப்படி கத்துறாரு, அதே மாதிரி அங்கே சவுண்ட் விடுறாரு. உடனே ஓஏபி எல்லாம் போங்க போங்க போங்கன்றாங்க. நான் ஏன் போனோம், நான் அம்மாவை பார்க்கணும் கூப்பிடுன்னு கத்துறாரு கயாமேனு. உடனே என்ன சத்தம் அப்படின்னு சசிகலா அவங்க சொல்கிறேன், என்ன அங்கே சத்தம்னா, இல்லை மாவட்ட செயலாளர் சத்தம் போட்டுட்டு இருக்காரு. எதுக்கு இங்கே வந்து சத்தம் போடுறேன், என்னன்னு கூப்பிடு அப்படின்னா போகிறாங்க. போனோன்னா அம்மா மன்னிச்சு சத்தம் போட்டேன், பூரா பொய்யா சொல்கிறாங்கம்மா, வெளியில் போனதுக்கப்புறம் தெலுங்குல எல்லாம் பேசிக்கிறாங்க, என்னை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க, நீங்கள் அமைதியாக போன்னு சொன்னீங்க, நான் போகிறதுக்கு இருந்தேன், இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்னோன்னா அதுக்கப்புறம் தான் சேகர் பாபுவோட எக்ஸிட்டு கன்ஃபார்ம் ஆகுது அதிமுக. எதுக்கு சொல்ல வரேன்னா, களத்தில் அந்த நிர்வாகிகளோட தோரணை அதெல்லாம் வேறு. அதிமுகவில் நேற்று இந்த பொதுக்குழுலேயே பாருங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க. CV Shanmugam பேச பேச எல்லாம் எப்படி ஸ்டெடியாக எழுந்துச்சு உட்காடுறாங்களா இப்படி இப்படின்றனா அப்புறம் கோஷம் போடுறாங்களா. இதில் இபிஎஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, அவருக்கு தெரிஞ்சிருக்கும், என்னால் என்னோட பார்த்தது வரலாம், இந்த ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்து அமைதியாக இருக்கிறாங்க பாருங்க, ஒன்றுமே பண்ணாமல், அவங்கள தான் தூக்கி லாஸ்ட் பெஞ்சில் போடணும். எல்லா கட்சியிலையும் இதை செய்யணும். ஒரு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, ஒரு உணர்வு வரல, வேலை செய்ய மாட்டேன், மாவட்டம் கூட்டம். இது திமுகல இந்த பிரச்சனை இருக்குது. கடைசி தேர்தல்ப்பா, அவங்க ஃபோன் பண்ணுறது. ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாரு மதுரையை தாண்டி, நான் பேர் சொல்ல விரும்பலை. அப்பாவுக்கு இதுதான்ப்பா கடைசி தேர்தல், நான்லாம் வந்து 1990லேருந்து டெல்லி அங்கெல்லாம் போயெல்லாம் பண்ணியிருக்கேன்ப்பா. என்னப்பா அது நமது பூத்து என்னப்பாச்சு, எஸ்ஐஆர் என்னப்பாச்சு, வேலை பாருங்கப்பா. அப்புறம் திருப்பி இன்னொரு விட அப்பா பேசுகிறேன்ப்பா, இதுதான்ப்பா எனக்கு கடைசி தேர்தல், எல்லாம் வந்து பார்த்துக்கோங்கப்பா. அதுக்கப்புறம் தம்பி இருக்கான்ப்பா, அவன் உங்களை பார்த்து யார் இவரு புள்ள. இது ஏதோ அறிவாலயத்துல இல்லை இது.
இப்பயே
அதே மாதிரி அதிமுகவில் ஒரு சிலர் பேர் சொல்ல விரும்பல, ஃபுல்லாக டை கருப்பு கலரில் வேகமாக யாருன்னா ஓடினாங்கன்னா விட்டு போயிடுவாங்க. ஆனாலும் மாவட்டம் வரணுமே, பக்கத்தில் இருக்கிற நிர்வாகி ஓடுற பார்க்குறான், மாவட்டம் வராமல் எப்படி போகிறது? மாவட்டம் பொறுமையாக நடக்குது. ஒரு சிலருக்கு காது கேட்கலங்க. எனக்கும் வயசாகுங்க, ஆனாப்பட்ட புலி சிங்கத்துக்கே வயசாயிடுச்சுனாலுமே இயற்கை ரீதியாக காடு அகற்றப்படும். ஆனால் அரசியலில் அகற்றப்படுறதே கிடையாது. ஒரு ஃபிட்னஸ் வேணும்ல, ஏஞ்சிக்கணும், கட்சி வேலையை செய்யணும், மக்கள் பிரச்சனையை பேசணும், மக்கள்கிட்ட மனு வாங்கணும், மக்கள்கிட்ட கோரிக்கை வாங்கணும். இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள் எல்லா கட்சியினருக்கும். ஃபிட்டாக இல்லாத அரசியல்வாதிகளை 5 வாட்டி எம்எல்ஏ, 8 வாட்டி எம்எல்ஏ, 10 வாட்டி எம்எல்ஏ தொகுதியில் போனால் ஜனங்க திட்டுது. அப்புறம் எப்படிங்க ஜெயிக்கிறான்? இல்லை தேர்தல் நேரத்தில் எல்லாருக்கும் வீட்டுக்கு. ஓ, அப்போ நீங்கள் வந்து அரசியல் பண்ணல, அவங்க விற்கிறாங்க, நீங்கள் வாங்குறீங்க ஓட்டை. இதெல்லாம் சீமான் சொல்கிறாரு. எப்போ இது மாறும்? விஜய் இதை பேசலாம்ல. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நம்மக்கிட்ட இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, வயசானவங்க யாருன்னா வந்தால் சேர்த்துக்கலாம்.
அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கா?
ரிவர்ஸ் இளைஞர்கள் இருக்காங்க, அங்கே வயசானவங்க அதிகமாக இருக்காங்க, இளைஞர்ல. எனக்கு என்னமோ ஒன்று ஒன்று நடக்கும் பாருங்க. இது என்ன நடக்கும்னா, தாவேக்கால இருக்க இளைஞர்கள் இருக்காங்கல்ல, வயசானவங்களாம் போனோம்ல யாருன்னா 1-2 பேர் கடுப்பாயி அவங்க போய் ஏடிஎம்கே டிஎம்கேல சேருவாங்க பாருங்க.
அந்த மாதிரியான விஷயம்.
ஆமாம், இப்போ நான் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் இருக்கேன். தஞ்சாவூரில் நான் தான் தவெக வேட்பாளர். திமுகவில் தஞ்சாவூரில் காம்படிஷன் ஜாஸ்தி.
அதிமுகலாம் அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. இப்போ திமுக இருக்கிறவர் போயிட்டு சீட்டு கிடைக்கலன்னு போயிட்டு தாவேக்கால சேர்ந்தாருன்னா தஞ்சாவூர் தவெக வேட்பாளர் யாரு? அந்த முன்னாள் திமுக மாஜி தானே. அப்போ அங்கேருந்த தவெக வேட்பாளர் என்ன நினைப்பாரு? நமக்கு தான் சீட்டு கிடைக்கணும்னு. நான் போய் எங்கன்னா சேர்றேன், என்னோட கோவத்தை வெளிப்படுத்தணும், நான் ஜெயிக்க போறதில்ல, ஆனால் ஒன்று தோக்கடிப்பேன்ல. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் விஜய்க்கு இந்த புரிதல் இருக்குமா? இது கேரம் போர்டு காயின் மாதிரி இல்லை, இந்த பில்லியர்ட்ஸில் நீங்கள் அடிப்பீங்க, கரெக்டாக வந்து கரெக்டாக ஸ்ட்ரைக்கர் முன்னாடி நிற்கும் கியூ. ஸ்னூக் ஆகுதா இல்லை அது வந்து பாட்டாகுமா தெரியாது. ஒன்று ஒரு ஒரு ஆட்டம், பாதி தெரியுது மீதி பாதி தெரில. அது இன்னும் நிறைய வேடிக்கைகள்லாம் இருக்கும் பாருங்க. நீங்கள் கரெக்டாக டிசம்பர் 31க்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வரும்.
நிறைய மாற்றங்கள்